SRI PARTHASARATHI ASHTOTHRA SATHANAMAVALI. Sri Parthasarathy Perumal Chennai திருவல்லிக்கேணியில் செங்கோலேந்தி அருளாட்சி செய்கிறார். பார்த்தசாரதிங்கிறது யாரு? பார்த்தனுக்கு சாரதி, அதாவது அர்ஜுனன். மகாபாரத யுத்தத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக, சாரதி என்றால் தேரோட்டின்னு அர்த்தம், சாரதியாக இருந்ததனால் அவர் பெயர் பார்த்தசாரதி. அவர் யார்? சாக்ஷாத் நம்பெருமாளே தான், சாக்ஷாத் நாராயணனே தான், சாக்ஷாத் கிருஷ்ணனே தான், நம்ம சாக்ஷாத் பெருமாளே தான். ஆனால் இவரை குறிப்பிட்ட பார்த்தசாரதி அப்படின்னு சொல்லி வணங்கி நம்ம இந்த அஷ்டோத்தர சதநாமாவளியை சொல்லலாம். என்னன்னாக்கா பார்த்தசாரதிக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற அஷ்டோத்தர சதநாமாவளி இது. மற்ற பெருமாளுக்கெல்லாமும் தனித்தனியாக அந்த வீரராகவ பெருமாள்னா அதுக்கு ஒன்று, மலையப்ப சுவாமினா அதுக்கு, ஸ்ரீனிவாச பெருமாள்னா அதுக்கு, அந்த மாதிரி தனித்தனியாக அஷ்டோத்திர சதநாமாவளிகள் இருக்கின்றன. நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரியாது. நிறையா அதிலிருந்து வீடியோக்களும் வருவதில்லை. வலைத்தளத்தில் எங்கு தேடினாலும் கிடைப்பதும் இல்லை. அதனால் நான் குறிப்பிட்ட இந்த பார்த்தசாரதி பெருமாளுக்கு பிரத்யேகமாக அஷ்டோத்திரம் இருக்கிறதா என்று தேடி இந்த அஷ்டோத்திர சதநாமாவளியை தேடி பிடித்து பொக்கிஷமாக நம்முடைய Sloka Sagara நண்பர்களுக்காக இங்கே பதிவிடுகிறேன். இதை பார்த்தசாரதி பெருமாளை வணங்கும் அத்தனை வைஷ்ணவர்களும் விரும்பி மனமாற வரவேற்று சந்தோஷமாக தினமும் பாராயணம் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மற்றவர்களும் பிரதி சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு உகந்த நாளான சனிக்கிழமையில் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் படம் வீட்டில் இருந்தால் அதை வைத்து, அல்லது வேறு ஸ்ரீனிவாச பெருமாள் படம் இருந்தால் அதை வைத்து துளசி தளங்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து, குறிப்பாக சொல்லப்போனால் சாதாரண தயிர் சாதம், அதுதான் அவருக்கு மிகவும் பிடித்தமானது பெருமாளுக்கு. தயிர் சாதம், பால், பழம், கல்கண்டு, தேன், தாம்பூலம், பாயசம், இதில் எது இயன்றதோ அதை முடிந்ததை நிவேதனம் செய்து பெருமாளை மனதார பிரார்த்தித்து கொண்டால் பார்த்தசாரதி பெருமாளின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இது மிக மிக சக்தி வாய்ந்த அருமையான ஸ்தோத்திரம், பொக்கிஷமான ஸ்தோத்திரம். அதனால் இதை அனைவரும் சொல்லி அல்லது கேட்டு பயனடைய வேண்டும்.
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. ஓம் பார்த்தசுதாய நமக. ஓம் ஸ்ரீ துளசீவனசம் ஸ்ரிதாய நமக. ஓம் ஈசாய நமக. ஓம் ஈட்யாய நமக. ஓம் இளாகாந்தாய நமக. ஓம் லீலார்த்த மனுஜாகிருதியே நமக. ஓம் கிருதபாரத யுத்தார்த்த சுதவேஷாய நமக. ஓம் ஸ்ரீஹபதே நமக. ஓம் வியாச பிரத்யக்ஷித சுவார்ச்ச விக்கிரகாய நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விபவே நமக. ஓம் கிருஷ்ணார்திக்னாய நமக. ஓம் கைரவிணி சரஸ்தீர விஹாரபுவே நமக. ஓம் ருக்மிணி சாத்தியகீராம பிரத்யும்மோஷாதவான் விதாய நமக. ஓம் ஆத்ரேய பூஜா சந்துஷ்டாயு நமக. ஓம் விருந்த அரண்ய கிருதாலயாய நமக. ஓம் ஆனந்தாகிய விமானஸ்தாய நமக. ஓம் ஆத்ரேயர்ஷி பிரதிஷ்டிதாய நமக. ஓம் பிரபன்னாகோஹராய நமக. ஓம் பார்த்தராஜ்யதாய நமக. ஓம் ருக்மிணி பிரியாய நமக. ஓம் சங்கராஜதர்ஷிண கராய நமக. ஓம் வரதே தரபாணிமதே நமக. ஓம் நந்தகினே நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் உருக்கிரமாய நமக. ஓம் கல்யாணகாரணாய நமக. ஓம் சுமத்யாக்ய நிருபஸ்ரேஷ்ட வரதாய நமக. ஓம் வெங்கடேஸ்வராய நமக. ஓம் நீலாதவாய நமக. ஓம் தரானந்த விவர்தனாய நமக. ஓம் விருஷ்டிபுங்கவாய நமக. ஓம் சுமத்யவனி பாலார்த்த குடும்ப சகிதாய நமக. ஓம் சுதியே நமக. ஓம் வேதவேத்யாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் யஜ்ஞமூர்த்தியே நமக. ஓம் யஜ்ஞபுஜே நமக. ஓம் உத்தமாய நமக. ஓம் சுமதி பிரேமரசித மகோத்சவ விதிப்பிரியாய நமக. ஓம் மகாமதையே நமக. ஓம் மகாமதே நமக. ஓம் மகாபாகாய நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் கவிப்பிரியாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் வேங்கடகிருஷ்ணாக்யாய நமக. ஓம் வரதாய நமக. ஓம் வத்சலாய நமக. ஓம் அனகாய நமக. ஓம் சாலிகிராம சிலாமாலினே நமக. ஓம் பீனவக்ஷசே நமக. ஓம் பிரியோத்சவாய நமக. ஓம் கேசவாரியேஷ்டி சந்துஷ்டாய நமக. ஓம் யதீந்திரோத்பத்தி காரணாய நமக. ஓம் மயூர நகரீநாதாய நமக. ஓம் ஜகத்துரித பஞ்சனாய நமக. ஓம் கீதோபனிஷதாச்சாரியாய நமக. ஓம் கீதோபனிஷதாச்சாரியாய நமக. ஓம் விஸ்வரூப பிரதர்சனாய நமக.
ஓம் பக்தி சாரதவஸ்துஷ்டாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் அனந்தகதையே நமக. ஓம் பதையே நமக. ஓம் பக்தி சாரஸ்துத ஸ்தோத்திரப்பிரியாய நமக. ஓம் பக்ஷீஸ்வரத்வஜாய நமக. ஓம் பரகாலாதிசுக்தீட்யாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் சுராரிக்னே நமக. ஓம் இந்திர சோமாக்னி வருண மீன தீர்த்த விஹாரபுவே நமக. ஓம் கம்பீராம்ப சமுத்பூத சத்ய சம்புல்ல பத்மத்ருசே நமக. ஓம் பஞ்சமூர்த்தியே நமக. ஓம் பஞ்சஹேதையே நமக. ஓம் பஞ்சபாணபித்ரே நமக. ஓம் ஹரையே நமக. ஓம் மன்மதாய நமக. ஓம் வேதவல்லீசாய நமக. ஓம் ஸ்ரீசாய நமக. ஓம் சர்வசுபாஸ்ரயாய நமக. ஓம் பிருகுபுத்ரி பிரியாய நமக. ஓம் தேவாய நமக. ஓம் பிருக்வாராதன தோஷிதாய நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் சேஷசாயினே நமக. ஓம் சுகாயனாய நமக. ஓம் மாகசூக்லத்வாத சீகிருதோத்வாகாய நமக. ஓம் கிருபாநிதே நமக. ஓம் ராமாய நமக. ஓம் சீதா சமாயுக்தாய நமக. ஓம் மதுமத்வரதாய நமக. ஓம் வசவே நமக. ஓம் சசௌமித்ரயே நமக. ஓம் சபரதாய நமக. ஓம் சாஞ்சநேயாய நமக. ஓம் தனுர்தராய நமக. ஓம் கஜேந்திரவரதாய நமக. ஓம் தார்க்ஷ்ய சமாரூடாய நமக. ஓம் நிருபார்ச்சிதாய நமக. ஓம் ஆரூடயோகாய நமக. ஓம் நிருஹரையே நமக. ஓம் மௌத்கல்யவரதாய நமக. ஓம் அமலாய நமக. ஓம் சரண்யாய நமக. ஓம் சரணாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் சரணாகதவத்சலாய நமக. ஓம் மகாமந்திரார்ச்சன பிரீதாய நமக. ஓம் மகேஸ்வர்ய பிரதாயகாய நமக. ஓம் ஸ்ரீ பார்த்தசாரதியை நமோ நமக. இதி ஸ்ரீ பார்த்தசாரதி அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.